ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து வீடியோ எடுத்தேன் பாருங்கள். பிள்ளையார் வந்து பாருங்கள், பிள்ளையார் வந்து எப்போவுமே இந்த மூணு சுற்று சுற்றுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, கோயிலில் வந்து மூணு சுற்றி எப்போவுமே எல்லோரும் சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்கு ஏற்றுறவங்க ஏற்றுவாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரகாரம் சுற்றலாம். அப்புறம் இந்த பக்கம் முருகர் வந்து இருக்கார். அப்புறம் அம்மன் கோயில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வள்ளி தேவயானியோட முருகர் இருக்கார் பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you.